அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال رسول الله صلى الله عليه وسلم لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل وضوء, இன்னொரு இடத்துல இந்த குல்லி சலா. எனது உம்மத்துக்கு கஷ்டம் இல்லை என்றிருந்தால் நான் அவர்களை மிஸ்வாக்கு செய்யும்படி எல்லா தொழுகைகளிலும் எல்லா ஒதுவிலும் சொல்லியிருப்பேன், ஏவியிருப்பேன் சொன்னார்கள். தொழுகையிலேயும் ஒதுவிலேயும் நாம் மிஸ்வாக்கு செய்வது சுன்னத்தான விஷயமாக இருக்கிறது, கட்டாயம் செய்யணும். உதவு செய்கிறதுக்கு முதல் நாம் பல்லை துலக்கி கொண்டு தான் உதவு செய்ய வேண்டும். பல் துலக்குவதற்கு வழக்கமாக நாம் பாவிக்கிற முறை பழைய காலத்திலே கரியை பாய்ப்பார்கள், அப்புறம் பற்படியை பாய்ப்பார்கள், கடகரன்று சொல்லிட்டுவார்கள். தற்காலத்திலே பற்பசையை பாவிக்கிறார்கள், விலை உயர்ந்த பற்பசையெல்லாம் பாவிக்கிறார்கள். ஆனால் எல்லாத்தையும் விட சிறந்தது இந்த மிஸ்வாக்கு தான் சிறந்தது. அதுதான் நபி அவர் சொன்னார்கள், இது மிஸ்வாக்குன்னு சொல்றது. இந்த மிஸ்வாக்கு தான் சிறந்தது. இது தீட்டுறதுனால பல்லுக்கு சுத்தம் வரும், ஆரோக்கியம் வரும், அதனால பொருத்தம் கிடைக்கும், மலக்கள சகவாசம் கிடைக்கும், வாய் மணக்கும், கண்ணுக்கும் எல்லாம் நல்ல சமாயுது. அதனால் பொருத்தம் கிடைக்கும்னு சொல்றது பற்பசை தீட்டினா கிடைக்குமா? கிடையாது. இதை தீட்டினா தான் கிடைக்கும். எனவே நாங்கள் இதனை சொல்லணும்னா இதை பாவிக்க வேணும். இதில் விலை இலங்கையில் 60 ரூபா 100 ரூபாக்குள்ளே விலை. நான் துபாய்க்கு போன இடத்துல இப்படி மிஸ்வாக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் கூட சிறப்பு மிஸ்வாக்கு. இது பாருங்க எப்படி ப்ரஷ் மாதிரி தான் இருக்குது. இது தீட்டி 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 இந்த அளவுக்கு வந்துட்டு. இது எந்நேரமும் நாம் திட்டணும். நம்மளோட வாழ்க்கையில் நாம் தூங்க போகிற நேரம் திட்டணும், தூங்கி ஒளிமின திட்டணும், தொழுகிற நேரம் திட்டணும், ஒது கொடுக்கிற நேரம் திட்டணும். இரண்டா சுத்தம். அது மாத்திரம் இல்லை, நாம் நம்முடைய மனைவிமாரோடு சேர்கிற நேரம் கூட அதுக்கு முன்பே தீட்டிக் கொள்ளணும். நபி அவர்கள் எவ்வளோ சுத்தமாக இருப்பாங்கன்னு சொன்னால், அவங்க படுக்கிறதுக்கு உறங்கி ஒழும்பினாங்கன்னு சொன்னால் இங்கே தீட்டுவாங்க. அதே போல் பள்ளிக்கு வந்தால் தீட்டுவாங்க. அதே போல் கடைசி மரணிக்கிற தருவாயில் கூட அவங்க என்ன மிஸ்வாக்கு அவங்களோட பார்வையை கண்டு ஆயிஷா நாயகி வணங்கிட்டாங்க, மிஸ்வாக்கை தேடுறாங்கன்னு. அவருடைய தம்பியிலே பக்கத்தில் இருந்த மிஸ்வாக்கு எடுத்து அவ பல்லால் கடிச்சு என்னைய கொடுத்தாங்க, அது தீட்டினாங்க. அப்போ எவ்வளோ சுத்தம், என்ன சுத்தமானது. அது மாத்திரம் இல்லை, இதுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. நான் கண்ட சக்தி என்னன்னு சொன்னால், நான் ஒரு 3 மாதத்துக்கு முதல் நான் ஒரு எக்ஸிடம் பட்டுட்டேன். எக்ஸிடம் பட்ட உடனே எனக்கு ஒன்றுமாக இல்லை, இந்த முரசில மட்டும் இரத்தம் வந்துச்சு. உடனே நான் கல்முனையில் இருந்த என்னுடைய டாக்டர் வாஜித் என் தம்பி, அவர் வைஃப் ஒரு டாக்டர், பல் டாக்டர், அங்கே போய் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி தச்சு விட்டான். 10 நாளே கொஞ்சம் மீங்கினா வரைக்கும் சரியாக போய் திரும்பணும்னு சொன்னான். அப்போ அதுக்கு பிறகு நான் பார்த்தேன் கொஞ்சம் ஆடுறாப்புல இந்த 2 பல்லு ஆடுது. இப்போ நான் நினைச்சேன், இனிமேல் நான் பற்பசையை பாவிக்கிறேன் இல்லை, இதைத்தான் மிஸ்வாக்கத்தான் தீட்டுவோம் நான் என்ன இந்த மிஸ்வாக்கால் தீட்டி தீட்டி தேஞ்சு வைப்பாங்க. தீட்டினேன். பிறகு பார்த்தேன் பல்ல அப்படியே ஆடு நின்றுட்டு பாருங்க, ஒரு ஆட்டையும் இல்லை எனக்கு. நான் பல்ல அந்நேரமே ப்ரஷ்ஷால எல்லாம் தீட்டிருக்கேன். தீட்டி ரெண்டோ ஒருத்தர் நான் ரூட் பீலிங்லாம் செஞ்சிருக்கேன். 10,000 கொடுத்து 4 பல்லுக்கு 40,000 கொடுத்து செஞ்சிருக்கேன். எல்லாம் ஓட்டை ஆயிடுச்சு. இப்போ எப்படி கண்டிஷனாக என்ன இது பற்பஷால் நான் திருடுறதுனால உறுதி ஆயிட்டு மாஷா அல்லாஹ். எனவே இது அல்லாட சொல், நாயமுடைய சொல்லி பொழைக்காதே, அல்லாட பொருத்தம் கிடைக்கின்றது சிறப்பான விஷயம் இல்லை. மலக்களுடைய சகவாசம் இருக்க நமக்கு கண் ஒளி ஆகுது என்றால் சின்ன விஷயமா? இதில் விலையே குறைய, செலவும் இல்லை. எந்நேரம் நாம் திருட்டி பாக்கெட்டுக்கு வச்சுக்கலாம், இல்லை உரையை போட்டு வச்சுக்கலாம், கரப்பத்தால் நினைக்கலாம், எப்படி நாம் போட்டு வச்சுக்கிட்டா பத்திரமா இருக்கும். படுக்கக்குள்ள படுக்கை வச்சுக்கிருந்து உடனே தஜ்ஜத்து குழம்பினா உண்டா அன்றமே போய் தீட்டி எடுத்துக்கு வந்தோம்னா ஒரு சுன்னத்தை பண்ணுறோம், உதவடுக்கம் அப்படியே வந்து சுன்னத்தான் சொல்ல போகிறோம். கையேந்தி கேட்டால் உடனே கபூலாகும். அப்போ இதை நீங்கள் எல்லோரும் செய்யணுன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எனக்கு எல்லோரும் நல்ல சப்போர்ட்டை தாரீங்க இன்ஷா அல்லாண்டு. எல்லா நாடும் கிட்டத்தட்ட இலங்கை, இந்தியா, இந்தோனேஷியா, மலேசியா, மரம் வந்துட்டு குவைத்து, மரம் வந்துட்டு தஹரான், மரம் வந்துட்டு ஈராக் பக்தாதிலிருந்து, கத்தாரிலிருந்து, மரம் யூகேயிலிருந்து, மரம் இதெல்லாம் இங்கேருந்து எல்லாம் என்னுடைய யூடியூப்பை பார்க்குறாங்க எல்லோரும். நிறைய எனக்கு சப்போர்ட் தாரீங்க, தொடர்ந்து அந்த சப்போர்ட்டை தாங்க. எனக்கு 3200 சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. எனவே நீங்கள் இதை பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.